விஜயனுடைய பிரச்சார பொதுக்கூட்டத்தில் கரூரில் நடந்த அந்த பிரச்சார பொதுக்கூட்டத்தில் கிட்டத்தட்ட 41 பேர் வந்து கூட்ட நெரிசலில் சிக்கி இறந்து போயிருக்கிறாங்க. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இங்கே என்னங்க நடக்குது? எல்லாருமே அரசியல் பண்ணுறாங்க, பிணத்தை வச்சு அரசியல் பண்ணுறாங்க. அதுதான் இங்கே நடக்குது. இப்போ விஜயும் அதைத்தான் செய்கிறாரு, ஆளும் அரசும் அதைத்தான் செய்யுது. இங்கே யார் மேலே குறைய போடுறது? யார் மேலேயும் குறை சொல்ல முடியாது. தனி ஒரு மனுஷன் திருந்தலை அப்படின்னா இந்த மாதிரியான இழப்புகள் ஏற்பட்டே தான் இருக்கும். இப்போ விஜய் வந்து இப்போ 27ஆம் தேதி கரூரில் வந்து ஒரு தேர்தல் சுற்றுப்பயணம் வர்றாரு அப்படின்னா அவர் எத்தனை மணிக்கு வர்றதா அவங்க சொல்லியிருந்தாங்கன்னா ஒரு 2 to 3 இந்த மணிக்குள்ளே வந்து நீங்கள் பேசிடுங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களுக்கு வந்து அனுமதி கொடுத்துருக்குறாங்க. இவர் அங்கேருந்து நாமக்கல்ல இப்போ பிரச்சாரத்தை முடிச்சுட்டு வந்தவர் நைட்டு 7 மணிக்கு தான் வர்றார். இங்கே விஜய் வர்றாரு வர்றாருன்னு சொல்லிவிட்டு இங்கே காலையில் 10 மணிலேருந்தே கூட்டங்கள் வந்து கூட ஆரம்பிச்சிருச்சு. கூட ஆரம்பித்த உடனே என்ன ஆகுது, கூட்டங்கள் வந்து அதிகமாக குமிஞ்சிருச்சு. மீடியாக்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா விஜய் வந்து இது பாத்ரூமில் என்ன பண்ணாரு அப்படிங்கிறத தவிர்த்து எல்லாமே போட ஆரம்பிச்சிட்டாங்க. விஜய் அவர்களுடைய பாட்டை போட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க. விஜய் இன்னும் வரலை, அந்த இடத்துக்கு வரலை அப்படின்னு தெரிஞ்ச உடனே கூட்டம் வந்து அதிகமாக ஏறிடுச்சு. விஜய் அங்குலம் அங்குலமா விஜய் சட்டை போட்டார், பேண்ட்டை மாட்டிட்டார், இது அவர் பஸ்ஸில் காலை தூக்கி வச்சுட்டாரு. எல்லாம் இன்ச்சு பை இன்ச்சாக எல்லா சேனலும் வந்து லைவ் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இதை பார்த்த பொதுமக்கள் என்ன பண்ணுறாங்க, ஓ விஜய் இன்னும் கரூருக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு இங்கேருந்து எல்லாரும் படையெடுத்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த திரை கவர்ச்சி அப்படிங்கிற அந்த மோகம் இருக்கும் இல்லையா, அந்த மோகத்தில் எல்லாரும் போய் விஜயை பார்க்க போனாங்க. அந்த உள்ளூருக்குள்ளே இருக்கக்கூடியவங்க, அந்த பால் பாக்கெட் வாங்கக்கூடியவங்க, இது வெங்காயம் வாங்கக்கூடியவங்க, தக்காளி வாங்கக்கூடியவங்க, இந்த தம்பி வர்றான் இதை பார்த்துட்டு போயிருவேன். ஒரு திரைப்பிரபலத்தை பார்க்கணும்னா நமக்குன்னு ஒரு ஆர்வம் இருக்கும் இல்லையா, கண்டிப்பாக இருக்கும். இப்போ வந்து இப்போ அந்த அண்ணன் வர்றாப்புல அப்படின்னு சொல்லி பார்க்க போவாப்புல, இந்த தம்பி விஜய் தம்பி வர்றாரு பார்த்துட்டு போயிடலாமே அப்படின்னு சொல்லி இருப்பாங்க. கூட்டம் வந்து அதிகமாக அலை மோதிருச்சு. விஜய் அவர்கள் அங்கே ஒரு 2-3 மணிக்கு கொடுத்த அந்த டயத்துக்கு வந்திருந்தார் அப்படின்னா இந்த இழப்பை வந்து தவிர்த்திருக்கலாம். இவர் என்ன பண்ணுறாரு, 7 மணிக்கு வர்றார். 7 மணிக்கு வரும்போது என்ன ஆகுது, கூட்டம் அலை மோதுது. இந்த கடல் அலைகள் மாதிரி கூட்டங்கள் அலை மோதுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்ம வந்து அந்த சேனல் மூலம் லைவாக ஒளிபரப்புறாங்கல்ல, அதை நம்ம கண்கூடாக பார்க்க முடியுது. கூட்டம் அலை மோதுது. விஜய் அவர்கள் வர்றாங்க, வந்து பேசுகிறாங்க. பேசின உடனே அங்கே என்ன நடக்குது, ஒருத்தர் வந்து மயக்கப்பட்டு விழுகிறார். விஜய் அவர்களே வந்து தண்ணிப்பாட்டில் தூக்கி போடுறார். அதற்கடுத்து ஒரு குழந்தை ஒன்று காணாமல் போகுதுன்னு சொல்கிறாங்க. அதையும் அவர் மைக்கிலேருந்து பேசுகிறாரு. அந்த குழந்தைய வந்து கண்டுபிடிச்சி கொடுத்துருங்கப்பா அப்படின்னு வந்து சொல்கிறார். அவர் பேசிக்கிட்டு இருக்கும்போதே இங்கே கூட்ட நெரிசலில் மூச்சு விட முடியாமல் தவித்த எல்லாருமே வந்து மயக்கம் அடைகிறாங்க. ஒரு சிலர் மரணம் அடைஞ்சும் போகிறாங்க. ஆம்புலன்ஸில் எல்லாரையும் ஏற்றிக்கிட்டு இங்கேருந்து அரசு மருத்துவமனைக்கு வந்து போயிடறாங்க. இந்த நடந்த சம்பவம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நடந்த சம்பவத்தை விஜய் அவர்கள் கொஞ்சம் கூட பொருள்படுத்தாமல் தப்பிச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி இங்கேருந்து நேர திருச்சி போகிறாரு. திருச்சியிலிருந்து அவர் சென்னை போயிடுறார். திருச்சி விமான நிலையம் போகும்போதும் அங்கே இருக்கிறவங்க கேட்குறாங்க, கிட்டத்தட்ட ஒரு 30 பேர் இறந்து போயிட்டாங்களே, உங்களோட பதில் என்ன அப்படிங்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு நல்ல அரசியல் கட்சி தலைவராக இருந்திருந்தால் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, ரொம்ப வருந்தத்தக்கக்கூடிய செயல், இப்போதைக்கு நாங்கள் எதையும் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு அது கடந்து போயிருக்கணும். எதுவுமே சொல்லாமல் இங்கேருந்து நேராக போய் சென்னையில் போய் அவரோட வீட்டில் போய் படுத்து தூங்கிட்டார். படுத்து தூங்கிட்டார் அப்படின்னா அவருக்கும் மனசில் ஒரு வேதனை இருக்கும். நம்ம நடத்தின நம்மளை பார்க்க வந்த அந்த கூட்டத்தில் மக்கள் வந்து இப்படி வந்து இறந்துட்டாங்களே அப்படின்னு ஒரு வருத்தம் இருக்கும், இல்லாமலாம் இருக்காது, எல்லாத்துக்குமே வந்து இருக்கும். ஆனால் இதை யார் வந்து பொறுப்பேற்றுக்கிறது? ஆளும் அரசும் பொறுப்பேற்றுக்கிறல, இன்னைக்கு விஜயும் வந்து பொறுப்பேற்றுக்கிறல. அப்போ செத்தவங்களுக்கு யார் பதில் சொல்றது? ஒரு கட்சியினுடைய தலைவர் ஒரு தொண்டனை எப்படி வழி நடத்திட்டு போறார்? இப்போ விஜய் வந்து ஒரு இடத்துல மாநாடு போட போறாரு, ஒரு இடத்துல வந்து இது பிரச்சாரம் பண்ண போறாரு அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடியவங்க அவங்க பசங்களையோ பொண்ணுகளையோ இனி வந்து விஜய் போய் பார்த்துட்டு வான்னு சொல்லி யாராவது அனுப்புவாங்களா? அனுப்ப இனிமே பயப்படுவாங்க. விஜயினுடைய ரசிகர்கள் கண்மூடித்தனமாக இருக்கிறாங்க. விஜய் மேல ஒரு நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க. நீங்க ஓட்டு போடுங்க, ஜெயிக்க வைங்க, அவரை முதலமைச்சராக்குங்க, அது வேற விஷயம். ஆனா உன்னுடைய பாதுகாப்பை உன்னுடைய தலைவன் நிவர்த்தி பண்றாரா அப்படிங்கிறதான் பார்க்கணும். விஜய் அவர்கள் வந்து வரும்போது மட்டும் ஒரு பெரிய பஸ்ஸில் வர்றாரு, சேஃப்டியாக வர்றாரு, அவர் வந்து பவுன்சரோட வர்றாரு. அவர் ஒரு திரைப்பிரபலம், ஒரு அந்த ஒரு கவர்ச்சி இருக்கும், அதனால வந்து மக்கள் ஏதாவது ஒன்று பண்ணிடுவாங்க அப்படிங்கிற ஒரு பாதுகாப்பில் கூட வரலாம். ஆனால் அவர் பாதுகாப்பை தேடிக்கிறாரு, ரசிகர்களுடைய பாதுகாப்பை கேள்விக்குறியாக்குறார். இன்னைக்கு அவ்வளவு நிகழ்வுகள் நடந்தும் இவர் இங்கேருந்து போய் சென்னை போயிடுறாரு. ஆளும் அரசு என்ன பண்ணுறாங்க, இப்படிப்பட்ட ஒரு அசாதாரண சூழல் ஏற்பட்ட உடனே இங்கேருந்து தமிழ்நாடு முதலமைச்சர் MK Stalin அவர்கள் வந்து கரூர் போகிறாங்க. அங்கே அரசு இயந்திரத்தை முடுக்கி விடுறாங்க. பல மாவட்டங்கள்லேருந்து டாக்டர்ஸ்களை வரவழைக்கிறாங்க. அவங்களுக்கு போதிய சிகிச்சை வந்து கொடுக்குறாங்க. நேரடியாக போய் பார்வையிடுறாங்க. கரூருக்குள்ளே இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி அவர்களுமே மருத்துவமனைக்கு வர்றாங்க. அங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு சிகிச்சைக்கு என்ன நடக்குது ஏது நடக்குது சொல்லி மேற்பார்வையிடுறாங்க. ஆனால் விஜய் அவர்கள் தப்புச்சா போதும் சொல்லிவிட்டு இங்கேருந்து போயிடுறார்.
யாரை பார்க்க வந்தாங்க? விஜயை பார்க்கத்தான் வந்தாங்க. விஜயனுடைய பேச்சை கேட்கத்தான் வந்தாங்க. விஜயை ஒரு தடவை பாத்திர மாட்டோமா அப்படிங்கிற இயக்கத்தில் இருக்கிறவங்க பூராமே வந்தாங்க. வேற யாருக்காகவும் வரலை, விஜய்க்காக மட்டும்தான் வந்தாங்க. அப்படிப்பட்ட அந்த தோழா தோழி அப்படின்னு சொல்லுவார் இல்லையா, அப்படிப்பட்ட நபர்கள்லாம் இன்னைக்கு வந்து இறந்து கிடக்குறாங்க. 1.5 வயசு குழந்தை விஜய் பற்றி என்ன தெரியும்? அரசியலை தெரியுமா? விஜயை தெரியுமா? இந்த அரசை பற்றி ஏதாவது தெரியுமா? ஒன்றுமே தெரியாது. 1.5 வயசு குழந்தையை தூக்கிட்டு அங்கேருந்து போய் விஜயை பார்க்கணும்னு சொல்லிட்டு போனவங்க, அந்த 1.5 வயசு குழந்தை வந்து இறப்பு எந்த அளவுக்கு மனுஷனை வந்து பாதிக்கும். அவன் வீட்டில் இறப்பு ஏற்பட்டால் மட்டும்தாங்க அவனோட வழி தெரியும். சும்மா பொத்தாம் பொதுவாக இருந்தோம்னு வச்சுங்க, 41 பேர் செத்து போயிட்டாங்க, 41 பேர் செத்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிட்டு போயிடலாம். அவன் வீட்டில் ஒரு இழப்பு ஏற்பட்டால் மட்டும்தான் அவனுடைய வலி என்னன்னு தெரியும். இப்போ ஒரு நல்ல தலைவனாக இருந்தால் ஒரு தொண்டர்களை எப்படி வழி நடத்தி போகணும்? நடிகர் விஜய் அவர்கள் இன்னும் நடிகராகவே இருக்காரு, அரசியல்வாதியாக மாறவே கிடையாது. தன்னுடைய ரசிகர்களை ரசிகராக தான் பார்க்குறாரு தவிர இன்னும் அவர் தொண்டர்களாக பார்க்கல. இங்கே இருக்கக்கூடிய ரசிகர்கள் இன்னும் தொண்டர்களாக மாறலை. தொண்டர்களாக மாறி இருந்தால் இந்த மாதிரியான இழப்புகள் ஏற்பட்டிருக்காது. இன்னைக்கு காலையில் 8:45க்கு நாமக்கல்ல பேச வேண்டியது, 8:45க்கு தான் அவர் சென்னை விமான நிலையமே வர்றாரு. அங்கே வந்து சேர்றதுக்கு 12 மணி ஆகுது. இன்னைக்கு வெயில் எந்த அளவுக்கு அடிக்குது? 2 to 3 மணி வரைக்குள்ள கரூரில் வந்து நீங்கள் பேசியிருந்தீங்கன்னா இந்த இழப்பு ஏற்பட்டிருக்காது. சாவகாசமாக வர்றீங்க 7 மணிக்கு, கேட்டால் என்ன சொல்கிறீங்க? ரசிகர்கள் என்னை அங்கிட்டு இங்கிட்டு போக விடலை, ஊர்ந்து வந்தோம் அப்படின்னு வந்து சொல்கிறீங்க. நீங்கள் குறிப்பிட்ட நேரத்துக்கு வந்திருந்தா இந்த இவ்வளவு பெரிய கூட்டத்தை தவிர்த்திருக்கலாம். ஒவ்வொரு மேடையிலையும் நீங்கள் வந்து பேசுறீங்க இல்லையா, தவெக வெர்சஸ் திமுக தான் போட்டி அப்படின்னு சொல்லிவிட்டு அதை ஒவ்வொரு நாளும் மனசில் வச்சு இன்னைக்கு 41 பேர் பலிகடா வாங்கியிருக்கீங்க மட்டும் தெளிவாக தெரியுது. கூட்டத்தை கூட்டணும், நம்ம வர்றதை எதிர்பார்த்து மக்கள் அங்கே கூடணும், அந்த கூட்டத்தை வச்சு ஆளும் அரசை வந்து பயமுறுத்தணும். அடுத்து நம்ம 2 பேர்த்துக்கு தான் போட்டி அப்படிங்கிறத அந்த திமுக நம்பணுங்கிறதுக்காகவே 41 பேரை பலி கொடுத்துருக்கிற விஜய் ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருக்க முடியுமா? நீங்கள் சினிமாவில் என்ன பேசுனீங்களோ அந்த வசனத்தை தாங்க நீங்கள் இன்னமும் பேசுறீங்க. புதுசாக எதுவுமே பேசவே இல்லையே. இப்படிப்பட்ட மரணம் 41 பேரை துடி துடிக்க இன்னைக்கு வந்து செத்து போயிட்டாங்க இல்லையா? அவங்களை நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? அந்த இடத்துல நீங்கள் வந்து நின்றுருந்துருக்கணும். உங்களுடைய கட்சி நிர்வாகிகள் யாருமே அரசு மருத்துவமனையில் வந்து பார்க்கல.
அங்கே பார்த்தது பூரா யாரு? நீங்கள் யாரை எதிர்த்து பேசி யாரை அடக்கி நீங்கள் வந்து நம்ம முதலமைச்சராக வரணும்னு சொல்லி ஆசைப்பட்டு ஒவ்வொரு மேடைகளில் நீங்கள் பேசினீங்களோ அவங்க தான் இங்கே மருத்துவமனையில் இருந்தாங்க. நம்ம மக்கள் அவங்க ஒன்றும் அறியாதவங்க, அவங்க இறந்து போயிட்டாங்க, அவங்களுக்கான உதவிகளை நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அவங்க முதலமைச்சர்லேருந்து சுகாதாரத்துறை அமைச்சர்லேருந்து பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்லேருந்து செந்தில் பாலாஜிலேருந்து எல்லாரும் அந்த இடத்துல இருந்தாங்க. நீங்கள் என்ன பண்ணீங்க? போனவன் போகட்டும் அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் பாட்டில் உங்கள் வீட்டுக்கு கிளம்பி போயிட்டீங்க. கிட்டத்தட்ட வருத்தம் தெரிவிக்கிறதுக்கு மட்டுமே 68 மணி நேரம் நீங்கள் டைம் எடுத்துக்கிட்டீங்க. வீட்டில் போய் ஒரு அறிக்கையை, ஒரு வீடியோ, நேற்று ஒரு வீடியோ நீங்கள் பேசி வெளியிடுறீங்க. என்னடா எல்லாமே வந்து விஜய் மேலேயே நீங்கள் ஒரு குற்றச்சாட்டுகளை வைக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். இதில் விஜய் மீது குற்றச்சாட்டுகள் வைக்கல, அவர் நடந்த நடவடிக்கையினால இப்படிப்பட்ட உயிர் சேதங்கள்லாம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறதான் சொல்கிறோம். அவர் மேலே வந்து எந்த குற்றச்சாட்டும் கிடையாது. அவர் ரசிகர் பலம் இருக்குது, அவர் பணம் பலம் இருக்குது, அவர் வந்து கூட்டத்தை கூட்டி இன்னைக்கு திமுகவை எதிர்த்து நம்ம வந்து இது ஆட்சி அமைக்கணும், நம்ம வந்து முதலமைச்சர் ஆயிடணும் அப்படிங்கிற ஒரு கனவுல இருக்காரு. அது மக்களுக்கு நல்லது செய்யணும்னு சொல்லி நினைக்கிறாரு. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவர் வந்து முதலமைச்சராகட்டும், இது மக்களுக்கு நல்லது செய்யட்டும், அதில் வந்து நமக்கு தலையிட போகிறது கிடையாது. ஆனால் நீங்கள் 41 பேர் உயிருக்கு நீங்கள் என்னைக்கு வருத்தம் தெரிவிக்கிறீங்க? 68 மணி நேரம் கழித்து ஒரு வீடியோ வெளியிடுறீங்க. இப்படியான ஒரு சுச்சுவேஷனில் நான் வந்து சந்தித்ததே கிடையாது அப்படிங்கிறீங்க. என்னை உயிராக மதிக்கிற நேசிக்கிற உங்களோட இழப்பை என்னால் தாங்க முடியலைன்னு சொல்கிறீங்க. முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு மிரட்டல் மாதிரி விடுறீங்க. எப்படி விடுறீங்க? எதுவாக இருந்தாலும் என் மீது நீங்கள் என்ன பழிவாங்க சிஎம் சார், நீங்கள் தொண்டர்கள் மீது கை வைக்காதீங்க, ஒன்று வீட்டில் இருப்பேன் இல்லைன்னா ஆஃபீஸில் இருப்பேன் அப்படின்னு வந்து சொல்கிறீங்க. இது வந்து ஒரு தலைவனுக்கான ஒரு பேச்சா? ஒரு படம் ஷூட்டிங் பண்ணும்போது உட்கார வச்சு பேச வச்சு டப்பிங் பண்ணி ஒரு வாய்ஸை கொடுப்பாங்கல்ல, அது மாதிரி தான் இருந்துச்சு. நம்மனால, நம்ம கூட்டத்தினால, நம்ம பார்க்க வந்த மக்கள், நம்ம பார்க்க வந்த ரசிகர்கள், நம்ம பார்க்க வந்த தொண்டர்கள், இவங்கெல்லாம் 41 பேர் இறந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி இல்லாமல் நடிகர் விஜய் அவர்கள் ஒரு குறைந்தபட்ச ஒரு மன்னிப்பு, என்னால் இப்படி நடந்திருக்கு, இதுக்கு நானும் ஒரு பொறுப்பு அப்படின்னு சொல்லிவிட்டீங்க. மன்னிப்பு கேட்டு நீங்கள் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தீங்கன்னா இன்னைக்கு தமிழக மக்கள் உங்களை பாராட்டியிருப்பாங்க. உங்களுடைய பலம் என்ன? ரசிகர்கள் தான். அந்த ரசிகர்களையே உங்களால் காப்பாற்ற முடியலை. நீங்கள் ஒவ்வொரு மேடையிலும் மாநாடு நடத்தும் போதும் நீங்கள் பேசும்போதும் நீங்கள் வர்ற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா என்ன உங்களுக்கு பாதுகாப்பு இருக்குங்க? தொண்டர்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குது? உங்களை பார்க்க வந்த ரசிகர்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குது?
கிரீசை தடவுறீங்க, உங்களை பார்க்க வந்து மேலே வச்சா தூக்கி விட்டுறீங்க. அந்த நீங்கள் மதுரையில் நடந்த மாநாட்டில் ஒரு தொண்டனை வந்து ஒரு உங்கள் பக்கத்தில் இருக்கிற பவுன்சரு தூக்கி விட்டுறாரு. அவர் வந்து அந்த அந்த இரும்பு கம்பியை பிடிக்கல அப்படின்னா கீழே விழுந்து செத்துருப்பார். அப்போ நீங்கள் நல்லா இருக்கணும், ஆனால் உங்களை பார்க்க வந்த தொண்டர்களோ ரசிகர்களோ நல்லா இருக்கக்கூடாது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஜய் சொல்லியும் நம்ம வந்து குற்றம் இல்லைங்க. இங்கே இருக்கக்கூடிய ரசிகர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, ஆனால் உண்மையிலேயே பைத்தியக்காரத்தனமான ரசிகர்கள். இதை வந்து நம்ம வந்து பெருமையாக கூட சொல்லலாம். விஜய் மேலே உயிரை கொடுக்கக்கூடிய அளவுக்கு ரசிகர்கள் இருக்காங்க அப்படின்னு கூட பெருமையாக கூட சொல்லலாம். ஆனால் அந்த ரசிகர்கள் தொண்டர்களாக இன்னும் மாறலை. ஆனால் தொண்டர்களாக இருந்திருந்தாங்கன்னா இந்நேரம் அரசியல் வயப்படுத்தியிருப்பாங்க. ஆனால் தொண்டர்களே கிடையாது. இன்னும் நடிகர் விஜய் அவர்களே இன்னும் அரசியல்வாதியாக இன்னும் மாறலை. அப்படி இருக்கும்போது ரசிகர்கள் எப்படி தொண்டர்களாக மாறுவாங்க கொஞ்சம் சொல்லுங்க. இங்கே போகிற தொண்டர்கள்லாம் என்ன நினைக்கிறாங்க? செல்ஃபி எடுக்கணும், ஒரு ஃபோட்டோ எடுக்கணும், ஃபேஸ்புக்கில் போடணும், ட்விட்டரில் போடணும், இன்ஸ்டாகிராமில் போடணும். அதை பார்த்து ஒரு 10 பேரை லைக் பண்ணால் கொஞ்சம் சந்தோஷம் அடைவாங்க. இதுக்குத்தானே விஜயை பார்க்க போகிறீங்க? இல்லை அவர் பேசுகிறத கேட்க போகிறீங்களா? என்ன இது கருத்தை சொல்கிறாருன்னு சொல்லி பார்க்க போகிறீங்களா? இல்லை பேசி முடிகிற வரைக்கும் அந்த இடத்துல இருக்க போகிறீங்க? விஜயை பார்த்து ஒரு செல்ஃபி, இந்த கூட்டத்தை கலந்துக்கிட்டா விஜய் வந்தார் பார்த்துட்டோம் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கலந்து போயிட்டு தானே இருக்கீங்க. அந்த கரூரில் நடந்த அந்த இது பிரச்சார கூட்டம், அந்த நெரிசலில் ஒரு சின்ன குழந்தை சாவுதுங்க. அங்கே இருக்கக்கூடிய அதாவது மூச்சு திணறல்ல அங்கே வந்து ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. அந்த மூச்சு திணறல்லாம் எப்படி வந்துச்சு அப்படின்னா, விஜய் அவர்கள் லேட்டாக வர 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 கூட்டம் அதிகமாயிருச்சு. காலையிலேருந்து ஒரே இடத்துல நிற்கிறாங்க, வெயில் அடிக்குது, உடலில் வந்து நீர்ச்சத்து கம்மியாகுது, உணவு பற்றாக்குறை அங்கே இருக்குது, அங்கே வந்து ஒரு டாய்லெட் வசதி கூட இல்லை. இதெல்லாம் யார் செஞ்சு கொடுக்கறது? அரசா செஞ்சு கொடுக்கும். விஜய் அவர்கள் வந்து ஒரு பிரச்சார பொதுக்கூட்டம் நடத்துறாங்கன்னா விஜய் தரப்புல இருந்து எல்லாமே செஞ்சு கொடுக்கணும். அவங்க பூரா 8 மணி நேரம் ஒரே இடத்துல நின்று திடீர்னு ஒரு கும்பல் ஒன்னோட ஒன்று மோதும் போது யாருக்கும் மூச்சு திணறல் ஏற்படத்தான் செய்யும், கீழே விழத்தான் செய்வாங்க, சாவு ஏற்படத்தான் செய்யும். அதுக்கான வழிமுறையில விஜய் தேடினாரானா கண்டிப்பாக கிடையாது. ஒருத்தன் கீழே விழுந்து கிடக்குறான், விழுந்து கிடவனை தூக்குற அளவுக்கு கூட விஜயனுடைய ரசிகர்களுக்கு வந்து மனிதாபிமானம் கிடையாது. அவனை ஏறி மிதிச்சிட்டு போய் விஜயை பாத்துறணும் அப்படிங்கிற ஒரு பைத்தியத்தோடு நீங்க இருந்தீங்க அப்படின்னா, உங்களை நம்பி தமிழகத்தை ஒப்படைச்சா நீங்க என்ன மாதிரியான ஒரு அரசியலை நீங்க கொடுப்பீங்க? 41 பேர் செத்ததுக்கே நீங்க பயந்தடிச்சுட்டு இங்க ஓடிட்டீங்களே, நாளைக்கு ஏதாவது ஒரு அரசியல்னு வரும்போது நீங்க என்ன மாதிரி நீங்க நடந்துக்கிருவீங்க? உங்களுடைய ரசிகர்கள் ரசிகர்களாக இருக்கிறாங்க?
உண்மையிலேங்க நீங்கள் ஒரு பொதுக்கூட்டம் நீங்கள் போடுறீங்க, ஒரு தேர்தல் பிரச்சார கூட்டம் பண்ணுறீங்க அப்படிங்கன்னா பயம் இருக்கு. வீட்டில் இருக்க இது பிள்ளைகளையோ ஆம்பளை பிள்ளையோ பொம்பளை பிள்ளைகளையோ வெளியில் உங்களை பார்க்குறதுக்கு அனுப்புறதுக்கு கூட்டத்துக்கு அனுப்புறதுக்கு பயப்படுறாங்க பெற்றோர்கள். ஏன்னா இவன் போகிறவன் சும்மா இருக்க மாட்டேங்கிறான், கரண்ட் கம்பத்தில் ஏறுறான், மரத்தில் ஏறுறான், டிரான்ஸ்ஃபார்மரில் ஏறுறான், என்னென்னலாம் இவங்க அவனை ஏறி எட்டி பார்க்குற அளவுக்கு இடங்கள் இருக்குது, அந்தந்த இடங்கள்லாம் ஏறி உட்காந்துக்கிட்டு இந்த விபத்து எப்படி நடந்துச்சு, கூரையை பிச்சு வெளியில வர்றான், வெக்க தாங்க முடியல, மனுஷ வெக்க தாங்க முடியல, நம்ம உயிர் போயிருங்கிறதுக்காக அவன் பிரிச்சுக்கிட்டு வர்றான். டிரான்ஸ்ஃபார்மர் வந்தால் டிரான்ஸ்ஃபார்மர் போடுறான். இதில் வேற கரண்டை கட் பண்ணிட்டா அப்படிங்கிறாங்க. கரண்டை கட் பண்ணாமல் எப்படி இருப்பாங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒருவேளை கரண்டை கட் பண்ணியிருந்தாலுமே அது காரணம் வந்து தாவைக்கானுடைய தொண்டர்களாக தான் இருப்பாங்க. கீழே விழுந்த ஒரு மனிதனை தூக்கி எழுப்பி அவனை வந்து சேஃப்டியாக வைக்காம அவனை ஏறி மிதிச்சிட்டு போய் விஜயை போய் பார்த்து ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டு அவருடைய பார்த்தா போதும் சொல்லி இந்த மனப்பக்குவத்தில் இருக்கக்கூடிய ரசிகர்கள் என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அரசியலை வந்து கொடுக்கவே முடியாது. அவருடைய தலைவர் இன்னும் நடிகராக தான் இருக்கிறாரு, அரசியல்வாதியாக வரவே இல்லை. இதில் விஜய் தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்க, நாங்கள் கேட்ட இடத்துல கொடுக்கல, நாங்கள் கேட்காத இடத்த கொடுத்துட்டாங்க, அதனால இவ்வளவு நெருக்கடி வந்துட்டாங்க அப்படின்னா முழுக்க முழுக்க காரணம் விஜய் அவர்களுடைய அந்த பிரச்சார பயண திட்டத்தை முறையாக கையாளாததான். இப்போ 8:45 உனக்கு நாமக்கல்ல டைம் கொடுத்துட்டாங்கன்னா ஒரு 1.5 மணி நேரம் டைம் எடுத்துக்கோங்க, லேட்டாக கூட வாங்க, இல்லைன்னு சொல்லலை, கொஞ்சம் கூட்டம் கலைஞ்சிரும். இங்கே ரெண்டு மணிக்கு டைம் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா ஒரு 3 மணி போல கூட வாங்க, 1 ஹவர் கூட கொஞ்சம் லேட்டாகலாம், பரவாயில்ல விட்டுலாம். ஆனால் நீங்கள் 7 மணிக்கு நீங்கள் வர்றீங்க அப்படின்னா உங்களை பார்க்கக்கூடிய கூட்டங்கள் வந்து எப்படி இருக்கும்? ஆனால் இதில் ஒன்று நமக்கு நல்லா தெரியுது, விஜய் வந்து கூட்டத்தை ரசிக்கிறார். இதில் ஒரு இடங்களில் கூட பார்த்தீங்கன்னா அவர் உள்ளே இருந்த லைட்டை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி வந்து அந்த அந்த கூட்டத்தை வந்து ரசிக்கிறாரு. நம்மளை எதிர்நோக்கி எல்லாரும் இருக்கணும்னு சொல்லி ரசிக்கிறார். இப்படி ரசிக்கிறவங்க வந்து தமிழகத்தை ஆளணும்னு சொல்லி நினச்சா அது எப்படி? உங்களுக்குன்னு ஒரு சுய ஒழுக்கத்தை வகுத்துக்கிறணும். இன்னைக்கு இந்த எல்லாருமே பேசுறது என்னன்னா விஜய்க்கும் தவெக தொண்டர்களுக்குமான ஒரு போட்டியாக தான் நீ வரும் போல. தலைவா சீக்கிரம் வந்துருங்க, தலைவா நீங்கள் சீக்கிரம் வந்துருங்க, அப்படி நீங்கள் வரலை அப்படின்னா உயிர் சேதம் ஏற்பட்டுரும் அப்படிங்கிற ஒரு பயம் வந்து உருவாயிருச்சுல. இப்போ விஜயை தட்டி எழுப்ப ஆரம்பிச்சிருவாங்க விஜயனுடைய தொண்டர்கள். இதில் கூட விஜய் அவர்கள் சொல்கிறாங்க கரூரில் மட்டும் நடந்தது அப்படிங்கிறாங்க. கரூரில் மட்டும் நடந்ததில் ஏகப்பட்ட இடங்கள்ல நடந்திருக்குது. அதை நீங்கள் வந்து கரூர்னு சொல்லி நீங்கள் குறிப்பிட்டு சொல்கிறது நீங்கள் வந்து அரசியல் பண்ணுறீங்கிறது நல்லா தெரிஞ்சு போச்சு. யாரை வச்சு இது செந்தில் பாலாஜியை வச்சு நம்ம அரசியல் பண்ணி இந்த இடத்துல நம்ம வந்து வெற்றி பெறலாம் அப்படின்ட்டு. ஏன்னா திமுக முப்பெரு விழா மாநாடு கரூரில் போட்டுக்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து இது அதிமுக சார்பாக எடப்பாடி பழனிசாமி அந்த இடத்த போட்டிருக்கிறாரு. இடையில போய் நம்ம போட்டால் தான் நம்ம கெத்தை நிரூபிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அந்த மீட்டிங்கை போட்டிருக்கீங்க. இதில் வேற என்ன ஒரு அரசியல் இருக்க போகுது? அங்கே இருக்கக்கூடிய கரூர் மக்கள் எல்லாம் அவங்கெல்லாம் ஒவ்வொருத்தரும் வந்து உண்மையை சொல்லும்போது ஆண்டவனே இறங்கி வந்து என்கிட்ட வந்து சொன்ன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்றீங்க. உங்களுடைய ரசிகர்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி தான் பேசுவாங்க, உங்களுடைய தொண்டர்கள் உங்களுடைய சாயலில் தான் பேசுவாங்க, உங்களுக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது அப்படின்னு தான் சொல்லி பேசுவாங்க. காசு கொடுத்ததுனால இந்த இறப்பை ஈடுகட்டவே முடியாதுங்க. இப்போ 20 லட்சம் கொடுத்ததுனால 41 பேர் உயிரை வந்து இழப்பை வந்து ஈடுகட்ட முடியுமா? அவங்க குடும்பத்தில் எப்படி இருக்கிறவங்க? ஒரு குடும்பத்தில் 2 பேர் செத்து போனா சொல்கிறாங்க, 3 பேர் செத்து போனா சொல்கிறாங்க. இந்த இழப்புக்கு யார் பொறுப்பு? விஜயும் பொறுப்பேற்றுக்க மாட்டார், ஆளும் அரசும் பொறுப்பேற்றுக்கிறாது. அப்போ இந்த செத்தவங்க யாருனால செத்தாங்க? அரசு அனுமதி தானே கொடுக்கும். அப்படி அனுமதி கொடுத்த இடமே பார்த்தீங்கன்னா 80 அடி சாலைங்க, ஊட டிவைடர் இருக்கு, இங்கிட்டு 40 அடி இங்கிட்டு 40 அடி. இது முழுக்க முழுக்க நடிகர் விஜய் அவர்களுடைய அலட்சியத்தின் காரணமாகத்தான் இந்த 40 பேருடைய உயிருமே வந்து போயிருக்கு. இதைத்தான் எல்லாருமே வந்து சொல்கிறாங்க. இங்கே விஜய் தரப்புலேருந்து வேணா அதை வந்து எங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசலாம். விஜயே நேற்று அந்த வீடியோவில் அதான் சொல்லியிருக்காரு, இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமே கிடையாதுங்கிற மாதிரி தான் அவர் வந்து பேசியிருக்கிறாரு. தொண்டர்கள் இப்படி நடந்துக்கிறணும்னு சொல்லிவிட்டு தொண்டர்களுக்கு அறிவுரை கூறலை. இன்னும் வந்து ஸ்டாலின் அவர்களை வந்து ஒரு போட்டியாளராக பார்த்து நீங்கள் வேணா என்னை எது வேணாலும் செஞ்சுக்குங்க, தொண்டர்களை கை வைக்காதீங்க அப்படின்னு சொல்கிறது எப்படின்னா, படத்தில் பேசுகிற வசனத்தை அப்படியே இங்கே உச்சரித்து பேசியிருக்கிறாரு. இந்த அரசியல் நல்லதில்லை. உங்கள்கிட்ட தமிழகத்தை கொடுத்தாங்கன்னு வச்சுங்களேன், நாளை அரசியல் வேறு விதமாக திசை மாறி போகும். நீங்கள் இந்த அரசியல் பக்குவப்படுங்க, அப்போ தான் உங்களுக்கு நல்லது. நன்றி, வணக்கம்.